ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Vibin cars YouTube channel. இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Honda amaze உங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இது ஒரு வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எஸ்ஸு, ஸோ மிடில் வேரியண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மெரூன் ரெட்டுங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும் நாலு டயரும். காரோட இன்சூரன்ஸ் முடிஞ்சிங்க. இன்சூரன்ஸ் எடுக்கிறவங்களும் போட்டு கொடுத்துருவாங்க. இன்டீரியர் அண்ட் அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் பம்பரில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே உங்களுக்கு இந்த டச்சப் ஒர்க்கெலாம் இருக்கும். Interior seat, floor mat, noodles மேட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. பெயிண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்டில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார் வந்துடுங்க. sedan இல் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. லிட்டருக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மைலேஜ் சாலிடாக கொடுக்கும். காரோட இன்டீரியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துருங்க. மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. மோட்டரைஸ்டு மிரர் வந்துடும். காரோ காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு ஆடியோக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. டியூவல் ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. டீலர்ஸுங்க யாராவது ஆஃபர் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வண்டி ப்ரைஸ் கேளுங்க, நம்ம எடுத்து தரலாம். நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ.